ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து பதான் அராமுக்கு புறப்பட்டு போனான். புறப்பட்டு போயிட்டு தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்து அவர்கள் சொன்ன இடத்துக்கு போகிறான். அனுப்பி விட்டு பிள்ளை பெத்தவங்களுக்கு பயம் இல்லை. ஏன்? அவன் போயிடுவானா, ஊர் சுத்த போயிடுவானாங்கிற எண்ணம்லாம் இல்லை. ஏன்? அவன் இதுவரைக்கும் கீழ்ப்படிந்து நடந்தவன். இங்க வந்த இடத்துல அழுத்தம் சொல்லியிருக்கு, யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்து சொன்ன சொல்ல மீறி கொஞ்ச நேரம் கூட சில இடங்கள்ல அவர் அமர்ந்திருக்க மாட்டார், எதுவுமே பண்ணிருக்க மாட்டார். இரவு நேரங்களில் தூங்குறதுக்கு அமர்ந்திருப்பார். ஆனா மற்றபடி இந்த இங்க போனேன் அங்க போனேன், இந்த ஊருக்கு போனேன் அந்த ஊருக்கு போனேன் செய்யவே மாட்டார். அவ்வளவு நம்பிக்கை தன் பெற்றோர்களுக்கு கொடுத்திருந்தார் யாக்கோபு. இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? வீட்டில் முக்காவாசி வேலைகள் இன்னைக்கு பொய் சொல்லுதானே வேலை. இங்க போறோமாம்பாங்க, எங்கேயோ போயிட்டு வந்துடுவாங்க. எங்க போயிட்டு வந்தேன்னு கேட்டா அங்கதான் போனேம்பாங்க. பாருங்களேன், உண்மையை தேவன் பார்க்கிறாருங்க. என்னதான் வேதம் படித்தாலும் என்னதான் நீங்க ஜெபம் பண்ணாலும் உங்களுடைய வாலிப நாட்கள்ல நீங்க சொல்வது ஒண்ணு செய்வது ஒண்ணு நீங்களே வைத்திருந்தால் அது உங்களுக்கு ஒரு நாள் அது சிறையிருப்பாக தானே மாறுது. வீட்டில் எல்லா சுதந்திரமும் இருக்கு, எல்லாம் இருந்தோம், ஐயோ நம்ம இப்படி சொல்லிட்டுல போயிருக்கோம், ஐயோ இப்படி பண்ணிட்டோம்ல, அவங்களும் நம்பிட்டாங்களா நம்பிட்டாங்களேன்னு ஒரு எண்ணமெல்லாம் வருதுல்ல. அந்த சிறையிருப்பிலிருந்து முதலாவது விடுதலை பெறுங்க. யாக்கோபு அப்படி ஒரு சிறையிருப்புல சிக்கவே விரும்பல. சொன்னா சொன்ன இடம், எங்க போக சொல்றாங்களோ அங்க போக சொன்ன இடம், மீறி எங்கிட்டுமே பண்ணல. யாக்கோபின் தேவன் நம்முடைய தேவன் நம்ம சொல்லிக்கிறோம். யாக்கோபு நடந்த நடை யார் நடக்கிறோம்? தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்து போனான், சொன்ன இடத்திற்கு போனான். கொஞ்ச நேரத்துல இந்த அதிகாரம் நம்ம வாசிக்கும் போது தெரியுது, அவன் சரியான தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு சரியானபடி போயிட்டான். எங்கேயாவது இடையில ஏதாவது ஒரு வேலை பார்த்தான், இல்லை எங்கேயாவது உட்கார்ந்து ஓப்பி அடிச்சான், பேசுனான், இல்லவே இல்லை. யாக்கோபு தெளிவான பாதையில் நடந்த ஒரு மனிதர்.